ஹாய் ஹலோ நண்பர்களே, நான் உங்கள் மருத்துவர் ராவணன். இன்னைக்கு நம்ம ரொம்ப காமனான ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். அதாவது திரும்ப திரும்ப ஒரு தாய்மார்கள் கேட்குற கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, குழந்தைக்கு உணவு எப்போ ஆரம்பிக்கலாம், என்னென்ன கொடுக்கலாம், எவ்வளோ கொடுக்கலாம், இந்த மாதிரி கேட்க போகிறாங்க. அதாவது நம்ம பொதுவாக சொல்றது என்னன்னா, ஆறு மாதம் ஆன பிறகு தாய்ப்பாலோட மற்ற உணவுகளே நீங்கள் அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி. சரி, இதை பற்றி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். அப்பதான் நிறைய சந்தேகங்களை நம்ம நிவர்த்தி பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனடியாக உங்களை வந்து. ஒரு வீட்டில் சின்ன குழந்தை இருக்கு, ஆறு மாசம் ஆயிடுச்சு. அந்த அம்மா வந்து கேட்குறாங்க என்ன உணவு கொடுக்கலாம். மிக சரியான நேரத்தில் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு பேர் வந்து நம்ம வந்து முன்னாடிலாம் வீனிங் ஃபுட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. வீனிங்னா என்னன்னா தாய்ப்பாலை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்திட்டு மற்ற உணவு ஆரம்பிக்கிறதுன்ற மீனிங் வரும். பட் இப்போ சொல்றது என்னன்னா காம்ப்ளிமெண்டரி ஃபீட் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது காம்ப்ளிமெண்டரின்றதுன்னா எக்ஸ்ட்ராவா தாய்ப்பாலும் தொடர்ந்து கொடுக்கணும். ஏன்னா நம்ம எப்பயுமே வலியுறுத்தி வர்றது என்னன்னா, குழந்தை பிறந்ததுல இருந்து ஆறு மாதம் வரை தாய்ப்பால் மட்டும்தான், தண்ணி கூட தேவையில்லை, மற்ற உணவுகள் எதையுமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இப்போ ஆறு மாசம் ஆயிடுச்சுன்னா அவங்க ரைட் ராயலா அவங்க கேட்குறாங்க, தப்பே கிடையாது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏர்லியா மூணு மாசம் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா, நாங்கள் பால் பத்தல டாக்டர் பசும்பால் கொடுக்குறோம், இல்லை ஃபார்முலா மில்க் டின் பால் கொடுக்குறோம், இல்லை பிஸ்கெட்லாம் ஊட்டுறோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. இது எப்பயுமே உங்களுக்கு பிரச்சனையில தான் போய் முடியும். ஒன்று, தாய்ப்பாலை சுத்தமாக தவிர்த்துரும். இல்லைன்னா இந்த எக்ஸ்ட்ரா உணவுகள் ஜீரணமாகாம பலவித அஜீரண கோளாறுகள், வாந்தி வரலாம், லூஸ் மோஷன் மாதிரி ஆகலாம், இன்ஃபெக்ஷன் ஆகலாம், ஃபீவர் வரலாம். ஸோ இப்படி பல பிரச்சனைகள் வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏர்லியா கொடுக்கும்போது அது சரியா முழுங்க முடியாது. தலை நிற்கிறதுக்கு குறைஞ்சது அஞ்சு மாசம் ஆகும் அப்படின்னு சொல்றோம். இப்போ கொஞ்சம் ஏர்லியா ஒரு நாலு மாதம் ஆனாலும் குழந்தைங்களுக்கு ஹெட் கண்ட்ரோல் வருது. ரொம்ப நேரம் மூணு மாசத்துலேயே, பட் அவ்வளோ அவசரப்பட வேண்டாம். நாலு மாதம் தான் ஆவரேஜா இந்த ஹெட் கண்ட்ரோல். இந்த தலை நின்னாதான் இந்த தொண்டைக்குழி வந்து குழந்தைக்கு ஸ்ட்ரெயிட்டா இருக்கும், ஈஸியா அதை முழுங்க முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மஞ்சிங் மூவ்மெண்ட், இந்த லோவர் ஜா வந்து கடிக்கிற மாதிரியான மூவ்மெண்ட் கூட பாத்தீங்கன்னா இந்த ஐந்து மாதங்கள் அப்படிதான் வரும். அதனால வந்து நிறைய ஆராய்ச்சிகளுக்கு பிறகுதான் நீங்க அவசரப்படாதீங்க, ஆறு மாதத்துக்கு பிறகு கொடுக்கலாம் அப்படின்னு மருத்துவர்கள்லாம் சொல்றது. ஈவன் உலக சுகாதார நிறுவனம் W H O வந்து அப்படிதான் ரெக்கமெண்ட் பண்றாங்க. இந்த ரெக்கமெண்டேஷன் வந்து எல்லா கண்ட்ரிக்கும் இரநூறு கண்ட்ரிகளுக்கு வெவ்வேறு மொழிகள் அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் அமைச்சிருக்காங்க. முதல் ஆறு மாசத்துக்கு தாய்ப்பால் கொடுங்க. ஆறு மாசங்கிறது அவங்க நூத்தி எண்பது நாள் கணக்கே சொல்றாங்க. அது மாதிரி எல்லாருமே கொடுக்க முடியும். பத்துமா பத்தாதா, பத்தாம போயிடுச்சு, குழந்தை அழுகுறான் அப்படின்லாம் பல காரணங்களை சொல்லி சீக்கிரமா ஆரம்பிச்சிருவாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறு. அம்மாவை நல்லா கவனிங்க, அவங்களுக்கு நல்ல உணவு கொடுங்க, நல்ல காய்கறிங்க, தானியங்க, பருப்புங்க, கீரைங்க, மாமிச உணவுகள் சாப்பிட்றவங்களுக்கு முட்டை, பால், மீன், கறி எல்லாத்தையும் சாப்பிடும்போது தாய்ப்பால் பத்தலை அப்படிங்கிற நிலைமையே கிடையாது. ஒன்றே ஒன்று, போதுமான அளவு ஃபீட் பண்ணல அப்படிங்கிறது தான். அதனால அந்த அடிக்கடி அவங்க கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா, ரெண்டு பக்கம் மார்பகம் இருக்கு, மாற்றி மாற்றி கொடுத்தாங்கன்னா தாராளமா அவங்க தாய்ப்பால் மட்டுமே ஆறு மாதம் வரைக்கும் கொடுக்க முடியும். இது எல்லா அம்மாக்களுக்கும் பொருந்தும். இது ஒல்லியா இருந்தாலும் சரி, அவங்க ஆள் வந்து குள்ளமா இருந்தாலும் சரி, பல விதங்கள் ஆராய்ச்சி பண்ணி தான் இந்த உலக சுகாதார நிறுவனம் சொல்லியிருக்கு. அதனால நீங்க அதில் சந்தேகப்படவே வேண்டாம். உங்க குழந்தையோட ஆரோக்கியத்துக்காக தான் சொல்றாங்க, நிச்சயம் பாருங்க. சரி, ஆறு மாசம் ஆயிடுச்சு, குழந்தைக்கு தலையும் நல்லா நிக்குது, இப்போ உதற உதற கடிக்கிறான், நல்லா பேசுறான் டாக்டர், இப்போ என்ன கொடுக்கலாம்? வழக்கமா குழந்தைங்களுக்கு இந்த காம்ப்ளிமெண்டரி ஃபீடிங், அதாவது இணை உணவு ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம வீட்டுல பொதுவாக கிடைக்கக்கூடிய உணவுலே தான் நம்ம கொடுக்கணும். தமிழ்நாட்டுல நம்ம பெரும்பாலும் அரிசி உணவு தான் நம்ம பெரும்பாலும் எடுத்துக்கிறோம். அது இட்லியா இருந்தாலும் சரி, தோசையா இருந்தாலும் சரி, பொங்கலா இருந்தாலும் சரி, சாதமா இருந்தாலும் சரி. அப்ப அரிசியிலேயே ஆரம்பிக்கலாம். அதுதான் ஸ்டேபிள் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. அரிசியில முதல்ல அரிசியை நல்லா லேசா வறுத்துட்டு கூட நீங்க பொடி பண்ணி வச்சுக்கலாம். அதில் கஞ்சி தயார் பண்ணி கொடுக்கலாம், அரிசி கஞ்சி. இதே கேரளாவில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ராகி தான் மெயினாக சொல்லுவாங்க, அவங்க ராகி கஞ்சி கொடுப்பாங்க. இன்னும் வடநாட்டுலலாம் பார்த்தீங்கன்னா அவங்க கோதுமை தான் மெயினாக பயன்படுத்துவாங்க. அதனால கோதுமை லைட்டாக வானொலியில் வறுத்துட்டு பவுடர் பண்ணி அதில் கஞ்சி மாதிரி வச்சு கொடுப்பாங்க. ஸோ இப்படி நம்ம வழக்கமாக நம்ம பாரம்பரிய உணவு என்னவோ, தானியம் என்னவோ அதுலேயே ஆரம்பிக்கலாம். அடிஷ்னலாக வெறும் அரிசி கஞ்சியே கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நாமளும் கேழ்வரகு கஞ்சி கொடுக்கலாம், கோதுமை கஞ்சி கொடுக்கலாம், ரவை கஞ்சி கொடுக்கலாம். இப்படி கஞ்சி முதல்ல வந்து தனித்தனியா அந்த தானியங்களை பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் அதை ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு வரணும். ஸோ ஒரு வாரத்துக்கு ஒரே உணவே கொடுத்து பழகுங்க. எடுத்த உடனே சாப்பிடுமா அப்படின்னா முதல்ல கொஞ்சம் சாப்பிடும், துப்பும், குழந்தைங்க வந்து வாந்தி கூட பண்ணும். ஆனா பொறுமையாகவும் திறமையாகவும் அந்த குழந்தைகளை வெளியே கூப்பிட்டு போய் ஒரு காக்காயை காமிச்சு, ஒரு நாயை காமிச்சு, இல்ல விளையாடுற குழந்தைகளை காமிச்சு, இப்படி பல விதங்கள்ல நீங்க ஊட்டணும். சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு பேர்டனே இல்லாம, அந்த அழுத்தம் இல்லாம அந்த குழந்தை வந்து சாப்பிடணும், சிரிச்சுக்கிட்டே சாப்பிடணும். அதே மாதிரி முதல்ல ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கே நீங்க கஞ்சி கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்க படிப்படியா அதிகம் பண்ணிக்கலாம். எடுத்த உடனே நிறைய ஒரு கப்பு நிறைய எடுத்துக்கிட்டு இது மொத்தத்தையும் திணிச்சிடப்பா அப்படின்னு நீங்க போகாதீங்க. இப்ப தண்ணி எல்லாம் கொடுக்கலாமா? நிச்சயமா கொடுக்கலாம். இணை உணவு ஆரம்பிக்கும் போதே நீங்க தண்ணி கொடுக்கலாம். ஒரு கிலோ எடைக்கு ஐம்பது எம்எல் தண்ணி. இப்போ ஆறு கிலோ வந்திருக்கும் மோஸ்ட்லி. இப்போ முந்நூறு மில்லி தண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நீங்க முந்நூறு மில்லி தண்ணி கொடுக்கலாம். அது எப்பயுமே நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணி தான் இருக்கணும், பச்சை தண்ணி கொடுக்கக்கூடாது. கூட நீங்க பருப்பு வேக வச்ச நீர், இல்லை காய்கறி வேக வச்ச சூப்பு, இந்த மாதிரியும் கொடுக்கலாம். சரி, அடுத்த கேள்வி கேட்பாங்க, இந்த இணை உணவுல காம்ப்ளிமெண்டரி ஃபீட்ல நம்ம அரிசி கஞ்சி கொடுக்குறோம், கேழ்வரகு கொடுக்குறோம், கோதுமை கொடுக்குறோம், உப்பு சேர்க்கலாமா, சர்க்கரை சேர்க்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பா சேர்க்கலாம். நாம சாப்பிட்ற அளவுக்கு அதிகமான உப்பு வேண்டாம்.
ஒரு அரை உப்பு, ஆஃப் சால்ட் போட்டீங்கன்னா போதும். இல்லை ஒரு சில குழந்தைங்க இனிப்பா விரும்பணும்னா கொஞ்சமா வெல்லம், பனை வெல்லம், நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி எதை வேணா பயன்படுத்தலாம். ஆனா குறைவான அளவு, ஆஃப் ஸ்வீட்னஸ் தான் இருக்கும், அந்த மாதிரி கொடுக்கணும். ஸோ இதை மாதிரிலாம் வந்து நம்ம ஆரம்பிச்சிட்டோம். ஆறு ஏழு மாதங்கள் ஆயிடுச்சு அப்படின்னா இட்லி கொடுக்கலாமான்னு கேட்பாங்க. நிச்சயமா கொடுக்கலாம். இட்லியை நல்லா குழைச்சிட்டோ இல்லை நீங்க மிக்சியில அடிச்சு கூட கொடுக்கலாம். சாதம் அதே மாதிரி பருப்பு சாதம் மிக்சியில அடிச்சுட்டு கொடுக்கலாம். அடுத்து காய்கறிகள் கொடுக்கலாமான்னு கேட்பாங்க. அதுவும் நீங்க ஏழாம் மாதத்துல இருந்து கொடுக்கலாம். அந்த காயில வந்து ரொம்ப நார்லாம் இல்லாம ஒரு உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீட்ரூட்டு, பூசணிக்காய், ஒரு சவுச்சவு இந்த மாதிரி சாஃப்டா வெந்த உடனே நல்லா கையிலேயே குழையக்கூடிய அளவுக்கு காய்கறிகளை கொடுக்கலாம். பழங்கள்லாம் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. நிச்சயமா கொடுக்கலாம். ஆப்பிள், வாழைப்பழம்லாம் நீங்க ஏழாம் மாதம் எட்டாம் மாதத்துல முதல்ல கொஞ்சம் ஸ்டீம் பண்ணிங்க. அதாவது இட்லி பாத்திரத்துல வச்சு லைட்டா வேக வச்சுட்டு சாஃப்டா பண்ணிட்டீங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா இந்த மிக்சியில் அடிக்கிறதுல போய் கையிலேயே ஒரு அரை குறையமா பிசைஞ்சு எட்டாம் மாசத்துல இருந்து நீங்க சாதம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியிற மாதிரி நீங்க ஃபுல்லா குழைவா கூழ் மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆக்காம ஒரு செமி சாலிட்னு சொல்லுவாங்க, அரை திண்மம், அந்த பதத்துல நீங்க கொடுக்கலாம். சரி டாக்டர், நான்வெஜ்லாம் எப்போ ஆரம்பிக்கிறது அப்படின்னு கேட்பாங்க. அகைன் ஏழு மாசம் எட்டு மாசம் முடிஞ்சிருச்சு, ஒன்பதாம் மாதம் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நீங்க முதல்ல முட்டையை ஆரம்பிக்கலாம். முட்டையை அதே மாதிரி ஸ்டீம் பண்ணிட்டு ஒரு சாஃப்டா அதுல வெள்ளைக்கரு, மஞ்சக்கரு இதை கொடுக்கலாமா அதை கொடுக்கலாமான்னு கேட்பாங்க. ரெண்டையுமே கொடுக்கலாம். எல்லா டைமுமே அவிச்ச முட்டை தான் சத்துன்னு கிடையாது. நீங்க இட்லி தட்டுல அந்த மாதிரி உடச்சி ஊற்றி சாஃப்டா நீங்க வேக வச்சு கொடுக்கலாம். இல்லைன்னா வானொலியில போட்டு லேசா உப்பும் மிளகும் போட்டு பெரட்டிட்டு அதையும் கொடுக்கலாம். அப்புறம் ஒரு வயது முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா நீங்க மீன்லாம் முள் இல்லாம எடுத்து கொடுக்கலாம். இதே நேரங்களிலேயே பார்த்தீங்கன்னா இந்த பத்து மாதத்துலயே நீங்க ஒரு கறி குழம்போ மீன் குழம்போ பட்டுப்படாம நம்மள மாதிரி அதிகமாக ஊற்றி கொடுக்கக்கூடாது. லைட்டாக பட்டுப்படாமல் கொடுக்கும்போது அந்த ஃப்ளேவர், அந்த டேஸ்ட்டு இது எல்லாமே அந்த குழந்தைக்கு பழக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துல ஆரம்பித்தோம், ஒரு வயதுக்குள்ள பார்த்தீங்கன்னா எல்லா உணவுகளையும் நம்ம பழக்கப்படுத்துகிறோம். சரி, அடுத்த கேள்வி கேட்பாங்க, பால் எப்போ டாக்டர் கொடுக்கறது அப்படின்னு கேட்பாங்க. பால் வழக்கமாகவே வந்து இந்த கவுஸ் மில்க் புரோட்டீன் அலர்ஜின்னு சொல்லுவாங்க. அதாவது மாட்டுப்பாலில் இருக்கக்கூடிய லாக்ட் அல்புமின், அது வந்து ஒரு சில குழந்தைங்களுக்கு ஒவ்வாமை, பெரும்பாலான குழந்தைங்களுக்கு வருது. முக்கியமா இந்த பூல்டு மில்க், இந்த பேக்கெட் மில்க்லாம் வந்த பிறகு எல்லா மாடுகளோட பாலையும் அவங்க பூல் பண்ணி அதுக்கப்புறம் பாஸ்டரைஸ் பண்ணி விற்கிறாங்க. இதுல புரோட்டீன் அலர்ஜி இன்னும் அதிகமாகவே காணப்படுது. அதனால ஒரு வயது வரைக்கும் நீங்க மாட்டுப்பாலே கொடுக்காம தாய்ப்பாலை தொடர்ந்து கொடுத்துட்டே வாங்க. இந்த காம்ப்ளிமெண்ட்ரி ஃபீட் கொடுங்க. இந்த காம்ப்ளிமெண்ட்ரி ஃபீடை பகலில் கொடுக்குறீங்க. முதல்ல ஒரு முறை ஆரம்பிச்சது, ரெண்டு முறை ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் நீங்கள் மூணு முறை, நாலு முறை, அஞ்சு முறை வரைக்கும் கொடுக்கலாம். பகல் முழுக்கவே நீங்கள் அந்த காம்ப்ளிமெண்ட்ரி ஃபுட்டுலேயே வந்து நீங்கள் நல்லா மெயின்டைன் பண்ணலாம். இரவுல தாய்ப்பால் வச்சுக்கலாம். ஏன்னா இரவுல எழுந்து போய் நீங்கள் தயார் பண்ணுறதெல்லாம் கஷ்டம். அந்த நேரத்தில் ரெடிமேடாக உங்களுக்கு சுத்தமான, சுகாதாரமான, அதே சமயத்தில் குழந்தையோட ஆரோக்கியத்துக்கு உகந்த இந்த தாய்ப்பால் கிடைக்கவே கிடைக்குது. ஸோ இரவுல தாய்ப்பாலை கொடுத்துட்டு பகல்லாம் நீங்கள் காம்ப்ளிமெண்ட்ரி ஃபீடில் மெயின்டைன் பண்ணலாம். ஒரு வயது ஆன பிறகு நீங்கள் பசும்பால் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேர்க்கலாம். ஆனால் ஒருபோதும் அந்த பாட்டில் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. கப்பில் எடுத்து ஸ்பூனில் கொடுக்கலாம். அந்த பாலில் நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம், திக்கு பாலே கொடுக்கலாம், அப்படியே காய்ச்சி கொடுக்கலாம். அதே மாதிரி முதல்ல சுகரே ஆட் பண்ணாமல் வெறும் பால் மட்டும் கொடுத்து பாருங்க. அது குடிக்கலன்னா மட்டும் கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணுங்க, நிறைய இனிப்பு சேர்க்காதீங்க. அது பற்கள்லாம் செஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ என்ன நண்பர்களே, நான் சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததுன்னா நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் பல உபயோகமுள்ள தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மருத்துவன் ராவணன். நன்றி, வணக்கம்.